நம்முடைய முருகன் கோயிலுடைய கட்டுப்பாட்டிலிருந்து ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு ஒரு திருமண மண்டபத்தை வழங்கி இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு உறுதுணையாக இருந்து இந்த திட்டத்தை உருவாக்கி இன்றைக்கு சென்னையிலே முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். அதற்கு அறநிலையத்துறை அமைச்சர்கள் முன்னேற்பாடாக இந்த இடங்களெல்லாம் கையகப்படுத்தி இங்கே ஒரு சிறந்த பெரிய மண்டபம் அமைக்க வேண்டும் என்று இன்றைக்கு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த பணிகள் துவங்கி இருக்கிறது. இந்த படிப்பதற்கு கல்வி பெறுவதற்கு வசதி இல்லாத காலத்திலிருந்து இன்றைக்கு பார்த்தால் நம்ம இருக்கிற இடத்திலே கல்வி நம்மை தேடி வந்திருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் தளபதியார் அவர்களும் உருவாக்கியிருக்கிறார்கள். நான் குறிப்பாக சொல்லணும்னா இதுக்கு இதே மாதிரி தான் சொல்லுவேன். முத்து ரெண்டு கல்லூரி இன்றைக்கு தளபதியார் கொடுத்தார். சிறப்புமிக்க இந்த மாவட்டத்திற்கு தலைவர் கலைஞரும் சரி தளபதியாரும் சரி நிறைய கல்லூரிகள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு மட்டும் இப்போ நத்தத்தில் கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு அரசு கல்லூரி ஏற்கனவே நிலக்கோட்டையில் பெண்களுக்குன்னு கொடுத்தார் கலைஞர். இப்போ ஆத்தூருக்கு ரெண்டு கல்லூரி தளபதி கொடுத்துருக்கார், முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் கொடுத்துருக்கிறார். ஒட்டன்சத்திரத்துக்கு அரசு கல்லூரி கொடுத்துருக்காரு. கோயிலிருந்து ஒரு கல்லூரி கொடுத்துருக்காங்க. பழனியில் சித்தா கல்லூரி கொடுத்துருக்காங்க.